الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن أبي مرثد الغنوي قال قال رسول الله صلى الله عليه وسلم: لا تجلسوا على القبور ولا تصلوا إليها. رواه مسلم. அபூ மர்சத் அல் கனவி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கபர்களின் மீது நீங்கள் அமராதீர்கள், அதனை நோக்கி தொழாதீர்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்கள் விடயத்தில் சொன்ன ஒழுங்குகள் ஒழுக்கங்கள் சம்பந்தமாக சென்ற வாரம் சில ஹதீஸ்களை நாங்கள் படித்திருக்கிறோம். இன்று அதே கருத்தில் அமைந்த மற்றும் ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். கபரின் மீது நீங்கள் அமர வேண்டாம். உண்மையில் நல்லடக்கம் செய்யப்பட்டதன் பின்னால் அந்த நல்லடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு கண்ணியமாக, ஒரு சங்கையாக இது அமைகிறது. அல்லாட தூதர் அதன் மீது அமருவதை தடை செய்து விட்டார்கள். ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வாறு செய்வது ஹராமாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதரினுடைய விளக்கல்கள் சில போது ஹராம் என்ற தரத்தில் அமைந்தவையாக இருக்கும். ஆகவே இது கபரின் மீது அமருவது ஹராம் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸில் இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அடுத்ததாக அந்த கபர்களை நோக்கி நீங்கள் தொழ வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது கபர்களை நோக்கி தொழுவது என்பது அந்த கபர்களை மகத்துவப்படுத்துவதாக அமையும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கிபிலாவின் திசையை நிர்ணயித்திருக்கிறான். நீங்கள் எங்கிருந்தாலும் கௌபாவின் திசையை நோக்கி உங்கள் முகத்தை திருப்புங்கள் என்று சூரத்துல் பக்கராவிலே பல முறை கூறியிருக்கிறார். ஆகவே நாங்கள் கபர்ஸ்தானத்தை தொழுமிடமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்ற விஷயத்தை இங்கு நாங்கள் படிக்கிறோம். உண்மையில் ஒரு கபருக்கு அருகிலே தொழ வேண்டி வந்தால் ஜனாசா தொழுகை மட்டும்தான் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஏனென்றால் அந்த தொழுகைக்கு சுஜூது கிடையாது. சுஜூதுள்ள எந்த தொழுகையையும் நாங்கள் கிபிலாவை கபரை நோக்கி தொழ முடியாது. அது கபரை சங்கை செய்வதாக அமைந்துவிடும். ஆகவே ஒரு ஒருவர் வஃபாத்தாகிவிட்டார், அவரது நெருங்கிய உறவினர்கள் ஜனாசா தொழுகை அவர்களுக்கு தொழுகின்ற சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றால் அந்த உறவினருடைய கபருக்கு சென்று ஜனாசா தொழுகை தொழலாம். மற்றபடி எந்த தொழுகையும் அங்கே தொழ முடியாது. இதிலே இன்னொரு விடயம் இருக்கிறது. கல்லால் மக்பரா கபர்கள் கட்டப்படுவதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஜியாரங்கள் என்று சொல்வார்கள். அப்படியான ஜியாரம் உள்ள பள்ளிவாசலுக்கு சென்றாலும் அந்த ஜியாரம் நாங்கள் எந்த கௌபாவை நோக்கி தொழுகிறோமோ அந்த திசையில் இருந்தால் அங்கே தொழுவதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜியாரம் பள்ளிவாசலினுடைய வளாகத்திலே ஒரு பக்கத்திலே இருக்கிறது, தனியாக ஒரு கட்டிடமாக இருக்கிறது, அல்லது சுஜூது செய்கின்ற தலத்தை நோக்கி அல்லாமல் பின்னால் இருக்கிறது என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் கௌபாட திசையில் அந்த ஜியாரம் இருந்து அதை நோக்கி நாங்கள் தொழுகிறது தவிர்க்கப்பட வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தெளிவாக எங்களுக்கு சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் இது எங்களுடைய ஈமானோடு சம்பந்தப்படுற விஷயம், அகீதாவோடு சம்பந்தப்படுற விஷயம். நாங்கள் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்கும் ருக்குவும் செய்ய மாட்டோம், சுஜூதும் செய்ய மாட்டோம். உண்மையில் அந்த வகையில் நாங்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளணும். அவ்வகையான இடங்களில் நாங்கள் தொழுகிற நேரம் இந்த விடயங்களை அவதானித்து தொழ வேண்டிய கட்டாய தேவை எங்களுக்கு இருக்கிறது. وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لأن يجلس أحدكم على جمرة فتحرق ثيابه فتخلص إلى جلده خير له من أن يجلس على قبر. رواه مسلم. இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் ஒரு நெருப்பு தணலின் மீது அமர்ந்து அது உங்களுடைய ஆடையை எரித்து உங்களுடைய தோல் பகுதி வரைக்கும் செல்வதானது, அந்த நெருப்பு காயம், அந்த நெருப்பு தோலையும் எரித்து விட்டது என்பது உங்களுக்கு சிறந்தது ஒரு கபரின் மீது அமருவதை விட. இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமில பதிவாரி. ஒரு கபருக்கு மேல அமருவது படுபயங்கரமானது, பாரதூரமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்ல வாராங்க. அதாவது ஒரு தணலுக்கு மேல நீங்க குந்தி அது உங்களோட உடலை எரிச்சு உங்களோட உடுப்பை எரிச்சு விட்டா அது நல்லது. அதை விட பயங்கரமானது கபருக்கு மீது கபரின் மீது அமருவதென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இது அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த விஷயம். எனவே இது கபருக்கு நாங்கள் கபருக்கு போனால் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுங்குகளை, ஒழுக்கத்தை இது எங்களுக்கு படித்து தருகிறது. இந்த ஹதீஸோட இந்த உபத்தலைப்பினுடைய, அதாவது மையத்தை நல்லடக்கம் செய்யல் என்ற உபத்தலைப்பினுடைய முதலாம் பகுதி நிறைவடைகிறது. இதனுடைய இரண்டாம் பகுதியின் முதலாவது ஹதீஸ், அன் உர்வத் இப்னு ஜுபைர் கால் கான பில் மதீனத்தி ரஜுலானி அஹதுஹுமா யல்ஹது வல் ஆஹரு லா யல்ஹுத் ஃபகாலு அய்யுஹுமா ஜா அவ்வலன் அமில அமலஹு ஃபஜா அல்லதி யல்ஹத் ஃபலஹத லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவாஹு ஃபி ஷர்ஹி சுன்னா. இந்த ஹதீஸை உர்வத் இப்னு ஜுபைர் என்ற தாபி அறிவிக்கிறார்கள். இதுல இவரை பற்றி ஒரு விளக்கம் சொல்லணும். இவர் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட மகன், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள் அஸ்மா. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிச்சாங்க ஜுபைர் இப்னுல் அவாம். அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் ஜுபைர் இப்னுல் அவாமுக்கும் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல ஒருவர் அப்துல்லா, ரெண்டாவது உர்வா. அப்துல்லா என்பவர் சஹாபியாக கருதப்படுறார், உர்வா வந்து தாபியா கருதப்படுறார். இதுல ஒரு ஒரு புதினமான ஒரு விஷயம் என்னென்றா, உடன் பிறந்த சகோதரர்கள் ஒருவர் சஹாபி, அடுத்தவர் தாபி. அப்துல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்ட காண்கின்ற பாக்கியத்தை பெற்றாங்க. எனவே ரசூலுல்லாவை பார்த்தவங்களை தான் சஹாபி. ஆனா அப்துல்லா அவங்களோட சகோதரர் உர்வா ரசூலுல்லாவை காண கிடைக்கல, எனவே அவர் தாபி. அப்ப இவங்க சொல்றாங்க எப்படின்னா, இதுல ஒரு இந்த ஹதீஸ்ல தரம் பற்றி சில விமர்சனங்கள் இருக்குது. இந்த ஹதீஸை மொழிபெயர்த்துட்டு நான் அதை விளங்கப்படுத்துறேன். அப்ப இந்த உர்வத் இப்னு ஜுபைர் சொல்றாங்க எப்படின்னா, மதீனாவில ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல ஒருவர் கபர் எடுக்கிற நேரம் அரபு நாட்டில் இருக்கிற அமைப்புல எடுப்பார். அதாவது பக்கவாட்டில் ஒரு லாச்சி மாதிரி ஒன்றை தோண்டி அதை செய்யறதுல அவர் தேர்ச்சி பெற்றவர். மற்றவர் அப்படி செய்ய மாட்டார். அவர் வெறுமனே குழி தோன்றவர். நம்மட ஊர்ல எல்லாம் இருக்கிற மாதிரி குழியை மட்டும் தோன்றால், அடுத்தவர் பக்கவாட்டில் ஒரு குழி மாதிரி உள்ளுக்கு அமைச்சு, இன்றைக்கு சவுதியில அதுதான் செய்வாங்க, அப்படியான வேலையை செய்கிறவர். இப்ப சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை நல்லடக்கம் செய்கிற நேரம் சொல்றாங்க, சஹாபாக்கள் கழிச்சு கொள்றாங்க, இந்த ரெண்டு பேர்ல யார் முதலாவது இந்த இடத்துக்கு வராங்களோ அவங்க அவர வேலையை செய்யட்டும். ரெண்டு பேரும் ரெண்டு விஷயத்துல தேர்ச்சி பெற்றார்கள். அதை பொதுவாக சமூகத்திலே ஒவ்வொரு வேலையிலும் தேர்ச்சி பெற்றவங்க ஈப்பாங்க. உப்பு இழுக்கிறவங்க, தேங்காய் பறிக்கிறவங்க இப்படி ஈப்பாங்க, அதுல கெட்டித்தனம் காட்டுவாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் கபர் எடுக்கிறார்கள் தான். ஆனால் ஒரு ஆள் இப்படியான வேலையை செய்வார், அடுத்தவர் அதை செய்ய மாட்டார். யார் முதலாவது வாராங்களோ அவங்க அவங்க இஷ்டப்படி செய்யட்டும் என்று சஹாபாக்கள் முடிவெடுத்தாங்க. அப்ப இந்த பக்கவாட்டுக்கு குழி தோண்டி ஒரு லாட்சி அமைப்புல அதை செய்கிறவர் தான் வந்தார். அல்லாத தூதருக்கு அவர் அப்படியே அந்த கபரை அமைத்தார். இந்த ஹதீஸ் ஷரஹு சுன்னா என்ற கிரந்தத்தில் சொல்லப்பட்டுகிறது. இப்ப அந்த வச இந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, உர்வத் இப்னு ஜுபைர் வந்து தாபிஇ, அவர் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நேரம் இருந்த நிலைமை அறிவிப்பார்? அறிவிக்க முடியாது, இது சாத்தியம் இல்லை. எனவே உர்வத் இப்னு ஜுபைர் அவர் ஒரு சஹாபிட்ட கேட்டு தான் இதை அறிவிக்கணும்.
அந்த சஹாபி இங்கு விடுபட்டுகிறார். விடுபட்டதால் இந்த ஹதீஸ் முர்சல் வகை ஹதீஸ் அடிப்படையில் இதை பலவீனமான ஹதீஸ்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட தொடர்புபடுத்தி இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் வருவது. சரி, இப்னு மாஜாவில் துண்டிக்கப்படாம, நான் இந்த ஹதீஸ்ல சொன்ன ஒரு சஹாபி விடுபட்டுகிறார், அப்படி விடுபடாம ஆயிஷா ரலியல்லாஹு என்ற சஹாபியா வாராங்க. எனவே அப்படி வாரதால இந்த ஹதீஸை நாங்க எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லுவாங்க அறிஞர். அப்ப இதுல என்ன விஷயம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக விவகாரங்கள் அதுல மனிதர்களுக்கு ஒரு இடம் கொடுத்துக்கிறாங்க. ரசூல்லா வஃபாத் ஆகிறதுக்கு முந்தி என்னுடைய கபர் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மோத்தா இல்லை. மோத்தா இருந்தா சஹாபாக்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அதை யார் முதலாவது வாராரோ அவர் தன்னுடைய தேர்ச்சிக்கு அமைய அதை செய்யட்டும்னு சொல்லிக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் உலக விவகாரங்கள்ல மனிதர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிறாங்க, சந்தர்ப்பத்தை. நீங்க யோசிச்சு சிந்திச்சு உங்களோட நீங்க வாழ்ற சூழலை கவனத்துல கொண்டு செஞ்சு கொள்ளுங்க. ஆகவே தான் சஹாபாக்கள் அந்த முடிவை எடுத்துக்கிறாங்க. அப்ப இது நான் சென்ற வாரம் விளங்கப்படுத்தினேன். இந்த பேரிச்ச மரத்துல மகரந்த சேர்க்கை செய்யறது சம்பந்தமான ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல ரசூல்லா சொன்னாதான், அன்தும் அஅலமு பி அம்ரி துன்யாக்கும், உலக விவகாரங்களில் நீங்களே மிகவும் அறிந்தவர்கள். அதுக்கு விளக்கம் ஒன்று சொன்னேன். அன்சாரின்கள் விவசாயிகள், அல்லாஹ்வுடைய தூதர் வியாபார சமூகத்தை சார்ந்தவர். விவசாயிகள் அணுகும் ரசூல்லாக்கு இல்லை, எனவே தான் அப்படி சொன்னாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் தன்னுடைய கபரின் அமைப்பு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ரசூல்லா சொல்லிட்டு போக இல்லை, சஹாபாக்களாக சேர்ந்து முடிவுக்கு வந்தாங்க. எனவே எல்லா விஷயத்திலும் ஹதீஸ்ல இருக்கிறா குரான்ல இருக்கிறான்னு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் எங்கட பகுத்தறிவு, அனுபவம், எங்கட சமூக சூழல், எங்கட நிலைமையை கவனத்துல கொண்டு நாங்க முடிவெடுக்கலாம். தாராளமா இஸ்லாத்துல அதுக்கு அனுமதி இருக்கிறங்கிறத நாங்க விளங்கிக் கொள்றோம். இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துற அடுத்த ஹதீஸை பாருங்க. எப்படின்னா, அனிபினி அப்பாஸின் கால, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்-லஹ்து லனா வஷக்கு லிகைரினா. ரவாஹு திர்மிதி வ அபூ தாவூத் அன்-நசாயி வ இப்னு மாஜா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க எப்படின்னா, அந்த லஹது, லஹதுன்னு சொன்னா பக்கவாட்டுல கபர் எடுக்கிறது, நிலத்துல இல்ல, அந்த பக்கத்தை. நாங்க சில நேரம் இந்த நான் கபர் எடுக்கிற நேரம் சைட்ல பல வச்சுப்பாங்க தானே, அந்த உள்ளுக்க குழி தோன்றுது, சைட்ல குழி தோன்றது எங்களுக்குரியது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த நிலத்திலே தோண்டுவது அது மற்றவர்களுக்குரியதுன்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத், நசாய், இப்னு மாஜாவில் பதிவாரி. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க எங்களை தான் ஃபாலோ பண்ணணும்னு இல்லைன்னு சொல்றாங்க. இந்த லஹது தோன்றது, பக்கவாட்டுல கபுரை அமைக்கிறது எங்களுக்குரியது, எங்களுக்குரியது எங்கட நாட்டு சூழலுக்குரியது, அரபு மக்களுக்குரியது. குழி தோண்டி நிலத்திலேயே மையத்தை வைக்கிறது, அதான் நாங்க இங்க செய்யறோம், அது மற்றவர்களுக்குரியதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அழகாக எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்துட்டு போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க நீங்க உலக விஷயத்துல புத்திசாலித்தனமா நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்க. சரி, நீங்க இப்படித்தான் கபர் எடுக்கணும், உலகத்துல எந்த பிரதேசத்துல முஸ்லீம்கள் இருந்தாலும் இந்த அமைப்புல தான் எடுக்கணும்னு கட்டாயமா எதையும் சொல்லலை. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் வஹியின் அடிப்படையில பேசுறவங்க. அடுத்தது எப்படின்னு சொன்னா, எந்த உலகத்தில ஒவ்வொரு பிரதேசம், சுவாத்தியம், அங்கிருக்கிற தரை தோற்றம், இவற்றெல்லாம் கருத்துல கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் தூர நோக்கோடு சொன்னவைகள் தான் இவைகள். ஆகவே லஹத் என்பது எங்களுக்குரியது, கபரு நிலத்தை தோண்டி நல்லடக்கம் செய்வது பிறருக்குரியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல சொல்லிக்கிறாங்க. இதுல கடைசியாக நாங்கள் ஒரு ஹதீஸை பார்த்து இன்றைய ஹதீஸ் விளக்கத்தை நிறைவு செய்வோம். وعن ஹிஷாம் இப்னு ஆமிர் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال يوم உஹுதின். ஹிஷாம் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஒரு அன்சாரி சஹாபி அவர்கள். அவங்க சொல்றாங்க, இந்த வரலாற்றில் பார்க்குறோம், இந்த சஹாபிட பேரை மாற்றி வச்சாங்க. சில சஹாபிகளோட பேர் பொருத்தம் இல்லாமல் இருந்த நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பேரை மாற்றி வச்சதும் இருக்குது. அப்போ அது இஸ்லாத்தில் அப்படி ஒன்று அனுமதி இருக்குது, பேர் பொருத்தம் இல்லைண்டா பேரை மாற்றலாம். இவரை பேர் ஏற்கனவே ஷிஹாபன் என்று இருந்தது, ரசூல்லா ஹிஷாம் என்று மாற்றி வச்சதாக வரலாற்று குறிப்பிலிருந்து நாங்கள் படிச்சு கொள்கிறோம். இப்ப இந்த உஹது யுத்த காலத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க எப்படி, இஹ்ஃபிரு, குழி தோண்டுங்கள், அதாவது ஷஹீதானவங்களை நல்லடக்கம் செய்யறது. வ அவ்சிஉ, கொஞ்சம் விசாலமா தோண்டுங்க. வ அஅமிகு, கொஞ்சம் ஆழமாக தோண்டுங்க. வ அஹ்சினு, நல்ல முறையில் நல்லடக்கம் செய்யுங்கள், நல்லடக்கத்தை அழகுபடுத்துங்கள். வதுஃபினுல் இஸ்னைனி வஸ்ஸலாசத ஃபி கப்ரின் வாஹித், ஒரே கபரில் ரெண்டு பேர் மூன்று பேரை நல்லடக்கம் செய்யுங்கள். வகத்திமு அக்ஸரஹும் குர்ஆனன், அப்படி ரெண்டு மூணு பேரை ஒரே கபர்ல வைக்கிற நேரம் குர்ஆனை அதிகமாக கற்று தேர்ந்தவரை முற்படுத்துங்கள், முதலாவது அவர ஜனாசா வைங்க என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ரவாஹு அஹ்மத், திர்மிதி, அபூ தாவூத், நசாஇ இந்த கிரந்தங்கள் இருக்குது. இமாம் இப்னு மாஜா நல்லடக்கத்தை அழகுபடுத்துங்கள் என்ற சொற்றொடர் வரை அதை சொல்றார். அப்ப இதை நாங்க பார்க்கிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உஹது யுத்தத்துல ஷஹீதானவங்களோட ஜனாசா நல்லடக்கம் செய்யறதுக்கு கபர் எடுங்க, கொஞ்சம் விசாலமா எடுங்க, கொஞ்சம் ஆழமா எடுங்க, அவ்வளவுதான். எத்தனை மீட்டர், எத்தனை அங்குலம், எத்தனை அடி, அதை ஒன்றும் சொல்ல இல்லை. சரி, அப்படி பிரச்சனை வருவதே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஹதீஸ்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அது உங்களோட விஷயம், நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. உங்களோட ஊருடைய அமைப்பு, உங்களோட தரை தோற்றத்தை பார்த்து நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஆனா எப்படி இருக்கணும்? அகலமாய்க்கணும், ஆழமாய்க்கணும். பிரச்சனையெல்லாம் வருவது சில நேரம் கபரு தோன்ற நேரம், அதுக்கு உலமாக்களை கூப்பிட்டு கொண்டு அவங்கள போட்டு சீரழிச்சு சொல்லுங்களேன் சொல்லுங்களேன்டா, இதுதான் இங்கே சொல்றது. ரசூல்லா சொல்லிக்கணுமே அடிக்கணக்க அப்படிலாம் சொல்ல இல்லை, அது உங்களோட. அப்படி தோண்டி நல்ல முறையில அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்யுங்க, நல்லடக்கத்தை அழகுபடுத்துங்கள்னு சொன்னாங்க. அப்ப இதுல நாம விடுற தவறி சரியான சத்தம், கபரடியில பயங்கர சத்தம், மேல ரெண்டு பேர் அஞ்சாறு பேர் நின்றுக்கிட்டு அவங்களுக்கு ஐடியா சொல்ல, அவங்க நின்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு, இதுதான் நடக்கு நம்ம ஊர்ல. கல்யாண வீட்லையும் சத்தம், கபரடியிலையும் சத்தம். சரி, அனுபவம் வாய்ந்தவங்க அதை செய்ய போக போறாங்கன்னா அவங்கள முற்படுத்தணும். அவங்க சொல்ற அமைப்புல நாங்க செய்யணும், ஒத்துழைப்பு வழங்கணும். இந்த மையத்தை எப்படி இறக்குறது கூட ஒரு முறை. சரி, அது மையத்துன்னு சொன்னா அது மனுஷன் அல்லாட ரூஹ சுமந்து வாழ்ந்த ஒரு மனிதண்ட உடம்பு. இப்ப அதை கண்ணியமா சரி, அதுக்கு எந்த கஷ்டமும் வராம சங்கையா கொண்டு வைக்கணும். அதுதான் இந்த அழகாக அடக்கங்கள் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல அடுத்த பகுதி, உஹது யுத்தத்துல அப்படி ஒரு நிர்பந்த நிலை வந்தது. ஒரு கபருல ரெண்டு மூன்று பேரை வச்சு அடக்குறது, அதுக்குத்தான் ரசூல்லா அப்படி சொன்னது. அதாவது நிர்பந்தமான நிலையில உங்களுக்கு தெரியும், காத்தாங்குடி பயங்கரவாத தாக்குதலால வஃபாத்தான அவங்களோட கபரை ஒரு அலமாரி தோண்டி தான் அடக்குனாங்க. ஒவ்வொரு ஆளுகளுக்கும் தனித்தனி கபரு எடுக்க இல்லை. அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் சுனாமி டைம்லையும் செஞ்சாங்க. அது நிர்பந்தம். அப்ப உஹது யுத்த காலத்துல அப்படி நிர்பந்தம் வந்த நேரம் ரசூல்லா சொன்னாங்க, ஒரு கபருல ரெண்டு பேர் மூன்று பேரை வச்சு நல்லடக்கம் செய்யணும். அப்படி நல்லடக்கம் செய்யற நேரம் முதலாவது ஜனாசாவை அடக்குறதுன்னா அதுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்தாங்க. குரானை கற்று தேர்ந்தவரான்னு பாருங்க. மூணு ஜனாசா இருந்தா அந்த மூணு ஜனாசா எப்படி குரானை படித்த மனுஷனா, குரானை ஹிஃபுல் செஞ்சவரா, குரான்ல தேர்ச்சி பெற்றவரை பார்த்து அவரை முற்படுத்துங்கன்னு சொன்னாங்க. சரி, குராண்டுங்க வாரதால குராண்டு இல்லை, சமூகத்துல அல்லாஹ்வுக்கு நெருக்கமா சாலிகானவரா, பயபக்தி உள்ளவரா, முத்தக்கியா வாழ்ந்த மனிதரா அவரை முற்படுத்துங்க. ரெண்டாவது அப்படி. அப்ப இது ஒரு ஒழுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு படிச்சு தாராங்க. நாங்க என்ன செய்யறோம்னா, சில நேரம் மார்க்கம் மார்க்கத்தை விளங்காம இந்த அறியாமையில முடிவெடுக்கிறோம். சில நேரம் ஒரு டைம்ல ரெண்டு மூன்று ஜனாசா வந்தா அது மூணையும் ரெண்டையும் ஒன்னா வச்சு தொழி ஒரு தொழுகை நடத்தலாம். சரி, ஆனா தனித்தனியா நடத்தணும், அப்படித்தான் செய்யணும்னு நிக்கிறது மார்க்கம் இல்லை. தெளிவா தெரியுது ஹரத்துல ஒவ்வொரு வக்துக்கும் எத்தனை ஜனாசா, ஒவ்வொரு ஜனாசாக்கும் ஒவ்வொரு தொழுகை நடத்துறாங்க. ஜனாசா தொழுகை இல்லை, எல்லாத்தையும் வச்சு ஒரே முறையில தொழுவிச்சிருவாங்க. அதுக்கு ஆதாரம் அழகான மாடல் ஹரத்துல நடக்குது. இங்க என்னன்னா குழப்பம், அப்படி வச்சா சரி அப்படி இல்லை இப்படித்தான் அப்படித்தான். ஏன் அப்படி சொல்றவங்க அறியாமையில சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. எங்களுக்கு கஷ்டம் ஏற்படாதுன்னு தான் ரசூல்லாவும் அல்லாஹ் ரசூல் மார்க்கம் அனுமதிச்சு செய்ய சொல்லி, நாங்க நாங்க கஷ்டத்தை அள்ளி போட்டுக்கொள்றோம். ரைட், இந்த விஷயத்தில் நாங்கள் மிச்சம் கவனமா இருந்து கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வருகின்ற வாரங்களில் இதோடு தொடர்பான இன்னும் பல ஹதீஸ்களை படிப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.